என்னை வழிநடத்தும் குறட்பாக்கள். வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எங்கள் குமரி மாவட்டத்தில் காளிகேசம் என்று ஒரு நீர்வீழ்ச்சி பகுதி இருக்கிறது. மலையில் மழை பெய்தால் கீழே தெரியாது, கீழே மழை இருக்காது. ஆனால் நீர்மட்டம் ஏறிக்கொண்டே இருக்கும். ஒரு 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 தருணத்தில் சுழலாக அது மாறிவிடும், சுழி என்று சொல்வார்கள். அப்படித்தான் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் நட்பு ஓட்டமாக சென்றிருந்தோம். மலையில் மழை பெய்து நீர்மட்டம் உயர ஒரு சுழலில் சிக்கிக்கொண்டோம். அந்த சிக்கிக்கொண்டு நாங்கள் சிலர் மாட்டிக்கொண்டு ஒரு நண்பரை இழந்தோம். நான் தப்பித்து கொண்டேன். ஆனால் கடுமையாக ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் போராடித்தான் அதிலிருந்து தப்பினேன். அன்றுதான் எனக்கு புரிந்தது, யாருமே இந்த பொதுவாக ப பத்திரிகையில் எழுதுவாங்கல்ல, அதாவது தண்ணி குடிச்சு இறந்தாங்க, தண்ணி குடிச்சு இறந்தாங்க, ஹார்ட் அட்டாக்கில் இறந்தாங்க அப்படின்லாம் இந்த தண்ணியில் சிக்கிக்கிட்டால் எழுதுவாங்கல்ல. நான் அன்று அனுபவித்து அறிந்து கொண்டது, யாரும் தண்ணீர் குடித்தோ அல்லது மாரடைப்பு வந்தோ, யாரும் என்றல்ல, பொதுவில் யாரும் அப்படி இறப்பது இல்லை. ஒரு புள்ளியில் இதற்கு மேல் என்னால் போராட முடியாது என்று விட்டு விடுகிறார்கள். இதுதான் எந்த ஒரு புள்ளியில் இதுக்கு மேலே என்ன முடி மேலே என்னால் முடியாத நம்ம விட்டுறோமோ அந்த நேரத்தில் மரணம் நம்மை தழுவிக்கொள்கிறது. அப்படித்தான் நானும் விட்டு விடாமல் விட்டு விடாமல் போராடி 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 இருந்தது. அந்த அந்த சுழிங்கிறது உங்களுக்கு தெரியுமே இல்லையோ, சுற்றி சுற்றி தண்ணி அடிச்சுட்டே வரும். ஒரு இடத்துல அடித்து சில நேரம் ஒரு பாதையை உருவாக்கி உங்களை வெளியே விட்டுடும். அப்படி தான் என்னை வெளியே விட்டது. இல்லைன்னா எண்பத்தஞ்சிலே நான் முடிஞ்சு போயிருப்பேன். அன்றைக்கு தான் நான் கற்றுக்கொண்டது, மன உறுதி தான் உங்களை எந்த இடரிலிருந்தும் காக்கும், எந்த முயற்சியிலும் உங்களை நிறுத்தி வைக்கும். வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றது எல்லாம் பிற. என்னை வழிநடத்துகிற குறட்பாக்களில் ஒன்று இது. நன்றி.